பள்ளிக்கூட வாழ்க்கை வந்து ரொம்ப இனிமையானது ஐயா. அதை சொல்லும் பொழுதே நாக்கில் எச்சி ஊறும் ஐயா. உங்களுடைய வாழ்க்கையிலையும் பள்ளிக்கூட வாழ்க்கை நினச்சி நினச்சி தினந்தோறும் நாம் சந்தோஷப்பட்டிருப்போம் ஐயா. அதை மறக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது ஐயா. அதுதான் ஐயா பள்ளிக்கூட வாழ்க்கை. பள்ளிக்கூடத்தில் முதல் காதல் ஒன்று இருக்கும், அதை நீங்கள் வந்திருக்க ஐயா உங்களுக்கு?
நடுவர்கிட்ட கேட்குற கேள்வியா அது? பள்ளிக்கூடத்தில் லவ் பண்ணியிருக்கியான்னு கேட்குறிய? அதெல்லாம் நான் தான் சொல்கிறேனே, ஓட்டச்சிலேட்டை தவிர வேறு எதுவும் தெரியாதியா. அப்போ போய் நாங்கள் எங்கேயா லவ் பண்ணுறது? ஆனால் என் கூட ஒரு பிள்ளை இருந்துச்சு. அது என்னத்தை சொல்கிறது, அது 3ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப என் கூடயே தான் இருக்கேன் அந்த பிள்ளை. என்னை விட்டு எப்பயுமே பிரியாது. அதுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து அவங்க வீட்டில் ஏதாவது கொடுத்து விட்டா கூட எனக்கு பங்கு கொடுக்காம அது சாப்பிடவே சாப்பிடாது. அப்படி ஒரு பிள்ளை. ஒரு நெல்லிக்காய் வாங்கினா கூட அதை எனக்கு கொடுத்துட்டு தான் திங்க. அது சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா கடிச்சிட்டு குட்றா அப்படிங்க. உடனே நான் ஓ ஓ எச்சி நான் எப்படி திங்கிறது அப்படிங்க. சரி நீ கடிச்சிட்டு குர்றி அப்படின்னா, ஆ என் எச்சியை நீ திங்கணுமா போயா அப்படிங்க, போடா அப்படிங்க. சரி எப்படியாவது கடிச்சு கூட, அப்புறம் அந்த நெல்லிக்காய் எப்படி தான் திங்கிறது அப்படின்னு அந்த அழுக்கு பாவடையில் வச்சு ஒரு கடி கடிச்சு கொடுத்தா பாருங்க, அந்த பாவாடை துவைச்சி எப்படியும் ஒரு 1.5 மாதம் இருக்கும். இருந்தாலும் அந்த பாவடையில் கடிச்சு கொடுத்த அந்த நெல்லிக்காய் துண்டு எனக்கு கொடுத்த டேஸ்ட்டு 5 ஸ்டார் ஹோட்டலில் 10,000 ரூபாய்க்கு தின்னா கூட எனக்கு அந்த டேஸ்ட் இருக்காது. இப்போ இவ்வளோ பேர் கை தட்டுறீங்கன்னா எல்லாம் நெல்லிக்காய் வாங்கி தின்றுருக்கீங்கன்னு அர்த்தம். எனக்கு நெல்லிக்காய், ஒரு சில பேர் கொய்யாக்காய், இலந்த பழம், மாம்பழம், இப்படி ஏதாவது ஒன்று இருக்கும். அரைநெல்லிக்காய் ஏதாவது ஒன்று, ஜமால் மிட்டாய், கல்கோனா மிட்டாய், ஏதாவது ஒன்றை பரிமாறி இருப்பீங்க. அது மாதிரி தம்பி அதெல்லாம் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று இருக்குமியா, இல்லாமல் இருக்காதா?
ஐயா எனக்கும் ஒரு காதல் இருந்தது ஐயா. என்ன காதல் தெரியுமா ஐயா? இதை சொன்னால் உங்களுக்கே கொஞ்சம் சிரிப்பும் வரலாம், சிந்திக்கவும் வரலாம் ஐயா. என்னன்னா முதல் முதல்ல எனக்கு காதல் வந்தது என்னுடைய ரோசி டீச்சர் மேலே தான் ஐயா. என்னுடைய அன்பான ஒரு அரவணைப்பு தான் ஐயா அந்த காதல். அதை சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன் ஐயா. அவங்க எப்போ வருவாங்க வருவாங்கன்னு நாங்கள் காத்து நிற்போம் ஐயா. அதுதான் ஐயா பள்ளிக்கூட வாழ்க்கை.
அழகான டீச்சர், அவங்க எப்போ பள்ளி கிளாஸுக்கு வருவாங்கன்னு ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்களே, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான மாணவன். அந்த டீச்சர் எங்களுக்கு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆங்கில பரீட்சை வரும்போது நான் அலறச்சின்னு ஓடிடுவேன் ஐயா. கணக்கு பரீட்சைன்னு சொன்னான்னா நான் காணாமே போயிடுவேன் ஐயா. அப்படியாப்பட்ட என்ன படிக்க வச்சு ஊக்கப்படுத்தி, நீ நல்லா படிப்ப, நீ பெரிய ஆளாக வருவேன்னு சொல்லி ஊக்கப்படுத்தி என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நானும் ஒரு ஆசிரியனாக இருப்பது காரணமே பள்ளிக்கூட ஆசிரியர் தான் ஐயா காரணம். கற்களை கால்கள் பதம் பார்த்தாலும் நதிகள் தன் ஓட்டத்தை நிறுத்துவதில்லை கடலில் கலக்கும் வரை. அதுபோல தான் ஐயா எங்களுடைய பள்ளிக்கூட வாழ்க்கையும் அப்படி தான் ஐயா இருந்தது ஐயா. கடைசியாக நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் ஐயா. ரெண்டே ரெண்டு அறைகள் மட்டும்தான் ஐயா இருக்குது நம்ம திரும்பி போக முடியாத ஒரு அறை. ஒன்று தாயின் கருவறை, இன்னொன்று கல்லறை ஐயா. ஆனால் மேலும் ஒரு அறை இருக்குது ஐயா, அதுதான் பள்ளிக்கூட வகுப்பறை ஐயா.